அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் வராக ஜெயந்தி, அற்புதமான நாள். அவதாரங்களிலேயே மிகச்சிறந்த அவதாரம் வராகப் பெருமானுடைய அவதாரம். வளமான வாழ்வு கிடைக்க வேண்டும், பூமி செல்வம் கிடைக்க வேண்டும். காரணம், இந்த பூமியை காத்தவர், பூமியை உத்தாரணம் செய்தவர். ஆண்டாளுடைய அவதாரத்துக்கு காரணம் எந்த அவதாரம் என்று சொன்னால் பகவானுடைய வராக அவதாரம் தான். அந்த வராக அவதாரத்திலே தான் ஆண்டாளுக்கு மிக எளிமையான வழியை, பக்தி செலுத்துகின்ற வழியை, நீங்க வேற ஒன்னும் செய்ய வேண்டாம், பகவானுடைய நாமாவை சொல்லுங்கள், பகவானுக்கு ஆத்ம சமர்ப்பணம் செய்யுங்கள். ஒரு பூ, பகவான் கீதையில சொல்றான் இல்லையா, ஒரு பழமோ ஒரு பத்திரமோ இல்லாட்டி போனா ஒரு உத்தரணி தீர்த்தமோ, அதை எப்படி கொடுக்கணுமா? பக்தியோடு கொடுக்கணுமா. ஆழ்வார் பாசுரம் ஒண்ணு இருக்கு, என்ன அபாரமான பாசுரம் தெரியுமா? பூசும் சாந்து என் நெஞ்சமே, புனையும் கண் எனதுடைய வாசகம் செய் மாலையே, வான் பட்டாடையும் அகுதே, நேசமான அணிகலனும் என் கைகூப்பு செய்கையே, ஈசன் ஞானம் உண்டு உமிழ்ந்த எந்த ஏகமூர்த்திக்கேன்னுட்டு பூசும் சாந்து என் நெஞ்சமே. நம்முடைய நெஞ்சம்தான் அவன் பூசுகின்ற சந்தனம் என்று சொல்லுகின்றார்கள். அதனால நாம் பக்தியை எந்த மனதோடு செய்கிறோம்? ஆண்டாள் நினைச்சா நூறு தடா அக்கார அடிசில் நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். அதாவது மனசால கொடுத்தா கூட போறோம். திருக்கண்ணபுரத்துல பாத்தீங்கன்னா முனியோதரன் பொங்கல் அப்படின்னுட்டு ஒரு விஷயம் இருக்கு. பகவானுக்கு பொங்கல் படைக்கணும்னு நினைச்சாரு, அன்னைக்கு படைக்க முடியல. இருந்தாலும் கூட பகவான் அவனுடைய பொங்கலை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு அது முனியோதரன் பொங்கல் அப்படின்னுட்டு அங்க ஒரு, அதாவது நம்ம கொடுக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்து விட்டால் அவன் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றான். கொடுக்கணும். ஒரு அடியவர் ஒருத்தவர் பாலமுது இறைவனுக்கு செய்கின்ற பொழுது அது கொதிக்க கொதிக்க கொண்டு போனதை பார்த்த உடனே, ஐயோ இப்படி வந்து பகவானுக்கு படைத்தால் அவனுடைய நாக்கு சுட்டு விடுமேன்னு நினைச்சாராம். அங்க ஆயிரம் பேர் நிக்கிறாங்க, எல்லாருக்கும் அந்த மனசு வந்ததா? அப்போ இது பகவான் வந்து சர்வஜன், அவன் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவான், நெருப்பையே விழுங்கிடுவான் அப்படிங்கிறது ஒரு மனநிலை. ஆனா நம்மாலே குடிக்க முடியாத இந்த பாலை பகவான் எப்படி கொடுப்பான், அவருடைய நாக்கு சுட்டு விடுமே என்று நினைப்பது அது வந்து சர்வஜ நிலை கிடையாது. அது ஒரு அதையும் தாண்டிய பிரேம பாவம். அதனாலதான் பக்தியிலேயே பிரேம பாவம் என்பது ரொம்ப அபூர்வமானது. அந்த ஒரு பாவத்துக்கு தான் பகவான் இயங்குகின்றான்.
அதைத்தான் ஆண்டாள் கிட்ட சொல்றா, பக்தியோடு தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் தூயோமாய் வந்து நாம். அந்த தூய்மைதான் முக்கரண சுத்தின்னு சொல்லுவார்கள். மனசால நினைக்கணுமா பகவான. பகவானுக்கு வந்து சில கோயில்கள் எல்லாம் பார்த்தோம்னா அந்த பட்டாச்சாரியார் செய்யற அந்த பூஜையே பார்த்து கொண்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஒரு சின்ன குழந்தைக்கு எப்படி பல் துலக்கும் போது எப்படி அதே மாதிரி அவர் எடுத்து அவர் அந்த துளசி பத்திரத்தால வந்து பல்லை துலக்குவது இருக்கட்டும், அந்த ஆசமனியம் கொடுக்கறது இருக்கட்டும், ஏன் அமுது படைக்கிறது இருக்கட்டும், தொட்டு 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 அந்த தூபம் தீபம் இதை காண்பிப்பது இருக்கட்டும், அதிலே அந்த பக்தி பாவம் நம்மை அப்படியே ஆட்கொள்ளும். அதுதான் நிஜமான பக்தி. அதை சொல்லித்தர்ற. வேற ஒண்ணு யாகாதி யஜ்ஞங்கள் எல்லாம் செய்யவே வேண்டியதில்லை. யாக யஜ்ஞங்கள் ஆத்ம சமர்ப்பணம் செய்து விட்டால் போதும். பகவானே நான் உன்னுடைய சொத்து அப்படி என்று சொல்லிவிட்டால் போதும். இதை காட்டி கொடுத்தவர் வராகர். அவருடைய ஜெயந்தி தான். அவருடைய அதாவது பூமி செல்வம் வேண்டும். ஸ்ரீமுஷ்ணத்துல பாத்தீங்கன்னா அவர் இடுப்புல கையை வச்சுக்கிட்டு என்ன கம்பீரமா காட்சி தருவார் தெரியுமா? அந்த காட்சியை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம். நமக்கு வீடு வாசல் பொதுவாகவே இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பலம் குறைந்திருந்தால் இந்த வராகரை வணங்கினால் போதும், பூமி பாலன் என்று சொல்லுவார்கள். பூமி பாலன் நாராயணாய வித்மகே பூமி பாலாய தீமகி தன்னோ வராக பிரஜோதயாதுன்னுட்டு ஒரு காயத்ரி மந்திரம் அவனை பற்றி சொல்லப்படுகிறது. அப்படி அவ்வளவு அற்புதமான அந்த வராக பெருமானுடைய ஜெயந்தி. ஆண்டாள் அந்த வராக பெருமானை தான் விரும்புறா. ஸ்ரீரங்கநாதரை வந்து வராக பெருமான நினைச்சுதான் அவர் பாடுறா. ஏன்னா இந்த உருவத்தை எடுத்த மானமிலா பன்றியாமேங்கிறான். உடனே மானமிலா பன்றி என்ன, பன்னி எந்த இடத்துக்கும் போவோம் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. உபமானம் இல்லாத அவனுக்கு ஈடு இணை கிடையாது. நம்ம திருவிக்கிரம அவதாரத்தை தான் ரொம்ப பெரிய கம்பீரமான மிகப்பெரிய அவதாரம், விஸ்வரூப அவதாரம் நினைக்கிறோம். ஆனா வராக பெருமான் தன்னுடைய மூக்கு நுனியில இந்த உலகத்தை தூக்கிட்டு வந்த பொழுது ஒரு பெரிய ஊசியில குத்துன ஒரு சின்ன சோற்று பருக்கையாட்டம் இந்த உலகம் இருந்ததா, சின்னதா இருந்ததா, ஒரு மைக்ரோ டாட் அந்த மாதிரி இருந்ததா. இந்த சமுத்திரம் அவனுடைய கால் தண்டைக்கு கூட வரலையா அப்படின்னா பாத்துக்குங்க, அவன் எப்பேற்பட்ட பேராற்றல் படைத்த உருவம். நமக்காக அவன் அந்த உருவத்தை எடுத்தானே. நீ இல்ல நீ இப்ப பண்ணி எந்த எந்த இடத்துல எல்லாம் போகும். பகவான் அந்த அசூயையே படலையா.
அந்த ஜலம் ரொம்ப நாளா உலகம், இப்போ நம்ம ஒரு பொருளை உபயோகப்படுத்தாம வைத்திருந்தா அந்த பொருள் என்ன ஆகும்? இது பாசி பிடித்து இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த உலகம் பாசி பிடித்து கிடந்ததாம். ஆண்டாள் அதை எடுத்து பாடுறா. பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம். யாரவன்? தேசுடைய திருவரங்கச் செல்வனார் என்று சொல்ற. நம்மாழ்வார் திருவாய்மொழி சரம பிரபந்தம், அதுதான் அவருக்கு நிறைவான பிரபந்தம். பாடிக்கிட்டே வர்றாரு. கடைசியில் அவர் எங்க தெரியுமா போய் நிக்கிறாரு? வராக பெருமான் கிட்டதான் போய் நிக்கிறார். இடுவு அந்த லட்சுமி நார லட்சுமி வராகர்னு சொல்றோம். அந்த லட்சுமியை எடுத்து தன்னுடைய இடுப்புல வச்சுக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? கோலமா மலர்பாவைக்கு அன்பான என் அன்பேயோ, நீல வரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்தது ஒப்ப, கோல வராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய், நீல கடல் கடைந்தாய், உன்னை பெற்று அடியேன் போக்குவேனா, உன்னை நான் கிடைச்ச பிறகு விட்டுடுவானா என்கிறார். சிக்கன பிடித்தேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படி கெட்டியா பிடிச்சுக்கிட்டாராம். அந்த வராக பெருமாள் தான் ஒரு அருமையான சரம சுலோகத்தை கொடுக்கிறார். அதுக்கு வராம ச வராக சரம சுலோகம் ரெண்டு பேர். ரொம்ப எளிமையா ரொம்ப பிராக்டிக்கலான சரம சுலோகம். எல்லாம் சாஸ்திரம் எல்லாம் என்ன சொல்லுது? சாகும்போது கோவிந்தனை நினைக்கணும், சாகும்போது பகவானை நினைக்கணும். சாகும்போது எப்படி பகவானை நினைக்க முடியும்? நமக்கு எப்போ சொல்ல முடியும்? அது மட்டும் இல்ல, பல பேர் ஆஸ்பத்திரியில பல நாட்கள் கோமாவிலேயே கிடக்குறான். அவனுக்கு எப்படி பகவத் பிரக்ஞை இருக்குமா என்ன? அதுதான் சொல்றாரு, அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. நல்லா இருக்கும் போது, நான் நல்லா இருக்கும் போதே சொல்ல மாட்டேங்கிறான், அப்ப எப்போ சொல்லுவான்? நல்லா இருக்கும் போதே, தாதுக்கள் எல்லாம் சமமாக இருக்கும் பொழுதே நீ என்னை நினை. நான் என்ன நினைக்கிறேன், நீ எப்போ உனக்கு முடிவு வருமோ அப்பொழுது உன் பக்கத்திலே இருந்து நீ நாமத்தை ஸ்மரணை பண்றதாக நினைத்து கொண்டு உன்னை நான் அழைத்து கொண்டு போகிறேன். என்னுடைய பக்தன் என்று உன்னை அழைத்து கொண்டு போகிறேன். எங்க அழைத்து கொண்டு போகிறான்? பரமகதிக்கு அழைத்து கொண்டு போகிறான். ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம் என்னட்டு அந்த வராக சரம ஸ்லோகம். நல்லா சொல்லணும், பகவானுடைய நாமத்தை சொல்லணும். நாளைக்கு வராகருடைய ஜெயந்தி. ஒரு விளக்கு ஏத்தி வச்சு நம்மாழ்வாருடைய பாசுரம் இருக்குது இல்லையா? கோலமாமலர் பாவைக்கு அன்பான என் அன்பேயோ, நீல வர இரண்டு பிறை கவி நிமிர்ந்ததொப்ப கோல வராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய், நீல கடல் கடைந்தாய், உன்னை பெற்று அடியன் போக்கு வேணும்னுட்டு ஒரு பாசுரம் வருது இல்லையா? இந்த பாசுரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை பாராயணம் பண்ணுங்க. வராகருடைய பேரருள் உங்களுக்கு அவசியம் கிடைக்கும். வராக ஜெயந்தியை நினைப்போம். முடிஞ்சா நித்திய கல்யாண பெருமாள் கோயில் இருக்கு சென்னைக்கு பக்கத்துல. கடலூர் மாவட்டத்துல ஸ்ரீமுஷ்ணத்துல வராகர் கோயில் இருக்கு. அங்க போய் அந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அது இன்னும் ரொம்பவும் சிறப்பு.